நான் இன்னைக்கு என்னோட உறவுகளை பற்றி கேஷுவலாக கதைக்கலாம்னு நினைக்கிறேன். உறவு இந்த ஒரு வார்த்தைக்கு நம்ம வாழ்க்கையே கட்டி போட்ட மாதிரி சம்டைம்ஸ் ஃபீல் ஆகுது. யாருமே நம்ம விட்டு செல்ல மாட்டாங்க, நம்ம காயப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஃப்ரம் ஒரு புறம் பிளைண்டாக நம்புகிறோம். ஆனால் உண்மையை சொன்னால் வலியை யாரும் தரமாட்டாங்கன்னு இல்லை. அது யாரால் கொடுக்க முடியும் என்றால் நம்ம நம்பிக்கை அதுக்கு வழி வகிக்கிறது தான். நம்மளை நிச்சயமாக நேசிப்பாங்கன்னு நினச்சி நம்ம மனசை முழுசாக திறந்து காட்டுறோம். நம்ம கஷ்டம், நம்ம பயம், நம்ம ரகசியம் அத்தனைக்கும் ஒரு இடம் கொடுக்குறோம். ஆனால் சிலர் அந்த நம்பிக்கையே நம்ம மேலே ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி நம்மளை தூக்கி பிடிச்சவங்க மாதிரி தோன்றியும் நாளைக்கு நம்ம வழியை பார்க்காம திரும்பி போயிடுவாங்க. அப்போதான் புரியும் நம்ம நம்பிக்கை தான் நம்ம பெரிய பலவீனம்னு. அதனால தான் சொல்கிறேன், உறவுகளை நம்பக்கூடாது என்பதில்லை, உறவை போல் நடிக்கிறவர்களை நம்பக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். உண்மையான உறவுகள் அது பேசாது, விளம்பரம் செய்யாது, நம்ம கண்ணீர் கூட சொல்லாமல் துடைப்பாங்க. ஃபேக் உறவுகள் நம்ம மேலே குறை சொ குறைய சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம பாசத்தையும் நம்ம நம்பிக்கையும் தவறாக நிரூபிக்க முயற்சிப்பாங்க. நம்ம வாழ்க்கை லெசன் சொல்லி தருகிறவங்களா, அதுக்கு மேல் வேல்யூ ஒன்றும் இல்லாதவர்களா, அதை தெரிஞ்சு தூரம் வச்சுக்கிறது கூட ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான். நீங்கள் நம்புறது எல்லாம் தவறாக இருக்காது, ஆனால் எல்லோரும் நம்பகத்தன்மையாக இருக்க மாட்டாங்க. அதனால் மனசை காக்கணும். யாரையும் இழக்க பயப்படாதீங்க. உங்களை இழப்பது தான் பெரிய தவறு. உறவுகள் எப்போவுமே நமக்கு ஒரு புறம் சப்போர்ட்டாக இருப்பாங்க, ஒரு புறம் சுயநலமாக இருப்பாங்க. சில உறவுகள் நமக்கு எப்பயுமே ஒரு ஆறுதலாக, நம்மளோட உணர்ச்சிகளை வெளிக்காட்டுறப்போ அவங்க நமக்கு ஆறுதலாக இருப்பாங்க. சில பேர் அப்படி இல்லை. நம்மளோட கவலைகள், நம்மளோட துக்கங்களை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணும்போது அவங்க அதை காது கொடுத்து கேட்குற மாதிரி கேட்பாங்க. அப்புறம் நமக்கு நம்மளுடைய முதுகுக்கு பின்னாடி அவங்க வேறு மாதிரி நடப்பாங்க. அது என்னோட அனுபவம். ஸோ நான் முடிஞ்ச அளவு என்னோடய உறவுகள்கிட்ட என்னோடய கவலைகளை நான் சொல்கிறது கிடையாது. என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட சொல்லலாம். என்னோடய சொந்தத்திட்ட சொ என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட சொல்கிறதும் என்னோடய சொந்தத்திட்ட சொல்கிறதும் டிஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட் வந்து ஆறுதலாக எப்போவுமே இருப்பாங்க. பட் சொந்தம் வந்து அந்த டைம் ஆறுதலாக இருப்பாங்க, அப்புறம் வேறு மாதிரி அவங்களோட குணத்தை காட்டிடுவாங்க. சில பேரை நாம் நம்புகிறோம், சில பேரை நாம் நம்பவே இயலாமல் இருக்குது. ஸோ அதுதான் உண்மை.